Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஹோட்டலில் சிலோன் முட்டை பரோட்டா நிறையா வாங்கி சாப்பிட்ருப்போம். அதே டேஸ்ட்டில் நம்ம ceylon muttai dosa பார்க்க போகிறோம். அது ஹோட்டல் ஸ்டைலே இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ அதுக்கு பாருங்கன்னா நான் ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த முட்டையை நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ முட்டையை நல்லா அடிச்சிட்டேன். இப்போ இதில் நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக மிளகுத்தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நான் ஏற்கனவே சிக்கன் குழம்பு வச்சு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இருக்கிற சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, முட்டை குழம்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தோசைக்கல் வச்சுருக்கேன், தோசை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மொத்தமாகவே இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம அடித்து வச்சுருக்கிற அந்த முட்டையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிற சுற்றியும். இப்போ இந்த சைடை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். நம்ம சூப்பரான ceylon muttai dosa ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.